அனைவருக்கும் வணக்கம். இது அன்னை VGS மக்கள் நல அறக்கட்டளை சட்டத்துக்கு புறமான தொழில் விழிப்புணர்வு. அதாவது இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா ஷேர் மார்க்கெட். அதாவது ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு நிறைய போலி நபர்கள், அதை வந்து எங்க இப்படி பண்டு தாங்க, உங்கள் பண்டு ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தாரோம், அதுக்குள்ள நீங்கள் பத்து ஒரு கோடி கொடுத்தா இவ்வளோ தாரோம் அப்படின்னு வந்து உங்கள்கிட்ட பண்டை வந்து ரெட்டி பார்க்குறோம், அப்படி ஆக்குறோம் இப்படி ஆக்குறோன்னு சொல்லி உங்கள் உங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட உள்ள பணமும் உங்களை சார்ந்த நபர்களையும் பணத்தை வாங்கிட்டு நிறைய வந்து என்ன போச்சு இப்படி ஆகிட்டு அப்படி ஆகிட்டுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இதில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஷேர் மார்க்கெட் அடிப்படையில் இது செய்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே போலி. இது எல்லாமே என்னென்னா உங்களோட பணத்தை பிடுங்குறதுல மட்டும் தான் நோக்கமாக இருப்பாங்க. உங்கள் கையிலேருந்து பணம் போகும்போது வந்து வந்த மாதிரி தெரியும், திருப்பி உங்களோட மொத்த பணமும் நீங்கள் இழப்பீங்க. இதுதான் இந்த இந்த இது. இதனால இந்த ஷேர் மார்க்கெட் மாதிரி உங்களை யூகம் பண்ணும்போது கவனமாக இருங்க. அதை விவரம் தெரியாமல் எதுலேயும் போய் விழுந்துறாங்க. உங்களோட பணம் மட்டும் இல்லாமல் உங்கள் எதிர்கால வாழ்க்கையும் பெரிய கேள்விக்குறியாயிரும்.